பாங்கான பூங்காவில் ஆ ஆ
வாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி
பாங்கான பூங்காவில் பற்பனை இசையூட்டி
மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட
மாங்குயில் இசை பாட, மாமையில் களித்தாட, மாங்குயில் இசை பாட, மாமையில் களித்தாட ஓங்கார
நாதமிது
ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பொரு சிலம்பாக
ஆங்காரத்தனை மாட்டி அன்பனு இசை ஊட்டி ஓங்கார நாதமேனு அன்புள் வழிகாட்டி பொழியோ
தீமாகரை பொழியோ, தீமாகரை பொழியோ
செல்தமிழ் சுமையாலே
சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும்
சேது ராமதாசர் கூறும் திருவருள் தருமிசையில் ஓங்கார நாதம் இது.
ஓங்காரே நாதமிது சிவ ஓங்காரே நாதமிது
சிந்தை மகிழ்ந்திடுவோம், என் சிந்தை மகிழ்ந்திடுவோம், சுந்தரம் கொண்டனே வீணமிக சிந்தை மகிழ்ந்திடுவோம், என் சிந்தை மகிழ்ந்திடுவோம், சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக சுந்தரம் கொண்டனே வீணமிக
ஓங்கார நாதமிது.
தேன் தித்திக்கு தேண்டமிழ் பாடி ஆழ்த்த செய்களித்தாட, தேன் திக்கு தீண்டமிழ் பாடினாள் தத்தை கழித்தாட ஓங்காரு
நாதமிது. ஓங்காரே நாதமிது.
நான் மருகில் செப்பிடுப்பா இனிதே தீன் மொழியாள் தித்திக்கும் கழுதனிலே நான் மருகில் செப்பிடுப்பா இனிதே தீன் மொழியாள் தித்திக்கும் கழுதனிலே மனம் பொருட்டிலே அருள் பெற ஒரு மனம் இலை அருள் பெற ஒரு மனம் பொருட்டிலே அருள் பெற ஒரு
ஓங்காரே நாதமிது. ஓங்காரே நாதமிது.
ஓங்கார நாதம் இது.
ஓங்காரே நாதமிது.
அள்ளல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்று பிறந்த தொல்லை போம் போகா துயரமும் நல்ல குணமதைய மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுது என்ற முறையிலே அந்த விநாயகரை வணங்கி அவருடைய சகோதரனாகிய முருகப்பெருமான் எங்களுடைய குலக்கடவுள். ஏன்னா எல்லா தெய்வங்களும் வரம் கொடுக்கும். இப்போ சிவனை கேட்டீங்கன்னா சிவன்கிட்ட வரம் வாங்காத ஆட்கள் யாருமே கிடையாது. தன்னுடைய யார் தலையில் கை வச்சாலும் அவங்க வந்து எரிஞ்சு சாம்பலாக போகணும்னு பத்மாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனுக்கு தவம் வந்து வரம் கொடுத்து இறுதியாக தன்னோட தலையிலேயே கையை வைக்க வரும்போது அவனை வந்து சிவபெருமான் தண்டிகளை ஓடி தான் ஒளிஞ்சார். ஏன்னா தவம் செய்தவங்களுக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்ற நியாயத்தை அடிப்படையாக வைத்தவர் சிவபெருமான். படைத்தல், காத்தல், அழித்தல், அருள்தல், ரட்சித்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலுக்கும் சொந்தக்காரர் யாருன்னா சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானே ஒருத்தர்கிட்ட வரம் கேட்டார். யார்கிட்ட? எங்க முருகன்ட்ட. என்ன வரம் கேட்டார்? முதல்ல முருகன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கல. ஏன்னா நான் கதையே அவருக்காக தானே. அப்படின் போது அவர் யார், அவர் எப்படி பிறந்த தோன்றினார், அவருடைய முற்பிறவி என்ன, சிவனே ஒருத்தர்கிட்ட வரம் கேட்டிருக்கார் அப்படின்னா அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. ஏன்னா நாரதருடைய அண்ணன்கள் 4 பேர், ஜனகர், ஜனந்தனர், ஜனாதரர், ஜனத்குமாரர். இந்த 4 பேரில் ஜனத்குமாரர் ரொம்ப உத்தமமான முனிவர்கள். இந்த 4 பேரும். இந்த உத்தமமான 4 முனிவர்களிலே சிறந்த முனிவர் ஜனத்குமாரர். இந்த ஜனத்குமாரர் என்ன பண்ணாரா, உலக நன்மைக்காக தவம் பண்ணார். இவருடைய தவத்தை மெச்சி அவங்க அப்பா பிரம்மதேவன் போய் காட்சி கொடுத்து என்ன வர வேணும்னார். இல்லை எனக்கு ஒன்றும் வேணாம்ட்டார். அடுத்து விஷ்ணு போய் என்ன வேணும்னார், அவர்கிட்டையும் ஒன்றும் வேணாம்ட்டார். ஆதி பராசக்தி போய் என்ன வேணும்னு கேட்டாங்க, இல்லை எனக்கு எதுவுமே வேணாம்னார். இறுதியாக எல்லாத்தையுமே படைக்கக்கூடிய சிவபெருமானே போய் கேட்டார், உனக்கு என்னப்பா வேணும்னு. எனக்குன்னு எதுவுமே வேணாம், இந்த உலக நன்மைக்காகவே நான் தவம் செய்கிறேன் அப்படின்னார். அப்ப பார்த்தார் சிவபெருமான், இவ்வளவு ஒரு உத்தமமான நீ எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னார். என்ன வர வேணும்னாரு ஜனத்குமாரர். இப்படிப்பட்ட உத்தம சீலநாயனையே நீயே எனக்கு மகனாக பிறக்கணும்னு கேட்டார். அப்ப சிவனே மகனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு ஜனத்குமார்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் அவரே முருகனாக தோன்றினார் அப்படின்றது புராணம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. ஏன்னா நம்ம அருகில் உண்டு பழனி. இந்த பழமே நீ அப்படின்ற சிறப்பு நம்ம எல்லாத்துக்குமே இந்த கதை தெரிஞ்சது தான். ஆனால் இந்த பழனி அப்படின்றது எப்படி வந்தது? ஏன்னா அகத்திய முனிவருடைய சீடனாகிய இடும்பன் என்ன பண்ணாரு? சிவகிரி சக்திகிரி என்று சொல்லக்கூடிய இரு மலைகளை காவடியாக சுமந்து வந்தார். அப்படி காவடியாக சுமந்து வரும்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துல வச்சாரு. வச்சு அப்படி இளைப்பாறும் போது மீண்டும் அந்த ரெண்டு மலையும் தூக்குனாரு. அவரால் தூக்க முடியல. அங்கே ஒரு மலையில ஒரு சிறுவன் ஓடி விளையாடி கொண்டிருந்தார். யாரான்னு பார்த்தா அவர் தான் முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானுக்கு அவருக்கு சண்டை வந்தது. இறுதியிலே அந்த சண்டையிலே முருகப்பெருமான் வெற்றி பெற்றார். அப்போ அந்த இடும்பனுடைய மனைவியாகப்பட்ட இடும்பி என்ன பண்ணா, என்னுடைய கணவர் சுமந்து வந்து இவ்விடத்திலே முருகன் குடிகொண்ட காரணத்தினாலே என் கணவருக்கும் இந்த இடத்துல ஒரு மரியாதை வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால தான் இன்றைக்கும் இடும்பன் மலை அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, வழியாக எத்தனையோ பழனி பக்தர்கள் எத்தனையோ ஆலயங்களுக்கெல்லாம் செல்லும் போது அந்த காவடி அப்படின்னு சொல்றது முத முதல்ல யார் எடுத்தா அப்படின்னா அந்த இடும்பன் என்று சொல்லக்கூடியவர் தான் முதலிலே காவடி எடுத்தார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எடுத்துக்கிட்டா நம்ம பகுதியிலே வந்து அந்த காலத்தில் குமாரசுவாமி முதலியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் என்ன பண்ணாரு, அவருக்கு குழந்தை செல்வல்ல, பெரிய கோடீஸ்வரன். அப்ப குழந்தை இல்லாத போது பழனியில இருந்த சாது சுவாமிகள் அப்படின்றவர்கிட்ட போய், எனக்கு இத்தனையோ கோடி சொத்துக்கள் இருக்கு, எவ்வளவோ தான தர்மம்லாம் செய்கிறேன், ஆனா எனக்கு குழந்தை பேரே இல்லை அப்படின்னார். அப்ப அந்த சுவாமிகள் சொன்னாரா, பழனி மலைக்கே நீ பாலாபிஷேகம் செய்யினார்.
ஓஹோ,
அப்ப அந்த பழனி மலைக்கு நீ பாலாபிஷேகம் செஞ்சேனா உனக்கு நிச்சயமா குழந்தை பிறக்கும் அப்படின்னாரு.
பழனி மலைக்கே பாலாபிஷேகம்.
மலைக்கே பாலாபிஷேகம் பண்ணார் அவர்.
ஓ,
அப்படி அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன். அப்படி பாலாபிஷேகம் பண்ணி அடுத்த ஒரு வருடத்தில் அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சான் முருகனுடைய அருளாலே.
பலே பலே.
அப்படி முருகனுடைய அருளாலே அவருக்கு ஆண் குழந்தை பிறந்ததுனால தான் இன்றைக்கு தினந்தோறும் தங்க தேர் இழுக்கிறாங்க இல்லையா பழனியிலே.
ஆமா,
அந்த பழனி தங்க தேர் செய்து கொடுத்தவர் யார் அப்படின்னா நான் சொன்ன அவர் தான், அந்த குமாரசுவாமி முதலியார்.
ஓஹோ,
அவருக்கு அந்த ஆம்பளை பிள்ளை பிறந்ததுனால அவர் வேண்டுதலுக்கு இணங்கி முருகன் வந்து அந்த ஆண் குழந்தை அவருக்கு குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கொடுத்ததுனால அவர் செய்து கொடுத்தது தான் பழனியில் இருக்கக்கூடிய தங்கத்தேர். அதனால தான் குழந்தை இல்லாதவங்க அந்த தேரை இழுத்து வந்தாங்க அப்படின்னு சொன்னால் முருகனுடைய அருளாலே குழந்தை கிடைக்கும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பானவர் யாரு அப்படின்னா அவர் எங்க முருகப்பெருமான். இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர்ல நாளி கிணறு அப்படின்னு ஒரு கிணறு உண்டு. இந்த திருச்செந்தூர்ல சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் சென்ற இடம். அப்படி சூரனை வதம் செய்ய செல்லும் போது தேவர்களுக்கெல்லாம் தாகம் ஏற்பட்டதாம். அப்படி அந்த தாகத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையில் இருந்த அந்த வேலை அப்படி ஓங்கி பூமியில குத்தும் போது அதிலிருந்து ஒரு நீர் ஊற்று உருவானது. அதை தான் இன்னைக்கு திருச்செந்தூர்ல நாளி கிணறு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் போனவங்களுக்கு தெரியும், அந்த கடல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளி கிணறுல குளிச்சுட்டு தான் கோயிலுக்குள்ள போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு.
வரணும்.
அது மட்டும் இல்லை, எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு திருச்செந்தூர்ல என்ன அப்படின்னா பன்னீர் இலை விபூதின்னு சொல்லுவாங்க.
எப்படி புரியல?
பன்னீர் ஆமாம், பாதாளத்தில் 5 சிவலிங்கங்கள் உண்டு. நான் சொல்லாத அண்ணே அடுத்து சொல்ல நினச்சி அவர் முன்ன கூடி சொல்கிறார்.
பலே பலே. அப்போ இவங்க ரொம்ப
பரவாயில்ல, அப்படி இல்லை, நம்ம தான் அவங்களை அப்படி ஆக்கி விடணும். நம்ம அப்படி பேசினா அவங்க பேசுவாங்க நம்ம கூட.
பலே.
அப்படி ஒன்று உண்டு.
இதுதான் விழிப்புணர்ச்சி.
ஆமாம், அப்போ அந்த பாதாளத்திலே அண்ணே சொன்ன மாதிரி சிவலிங்கம் 5 சிவலிங்கம் இருக்குது. அந்த 5 சிவலிங்கையும் வச்சு வழிபட்டவர் யாருன்னா முருகப்பெருமானே வழிபட்டிருக்கார். இப்போ வந்து அதுக்கு அனுமதி இல்லை. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அனுமதி இருந்தது, இன்னைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அனுமதி.
ஓஹோ
ஆமாம், அப்படி ஒரு விஷயம் உண்டு. அந்த பன்னீர் இலை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னீர் இலை, 12 நரம்புகள் அந்த இலையில இருக்குமா. முருகனுக்கு எத்தனை கரங்கள்? 12 கரங்கள்.
ஓ
அப்ப அந்த இலை முருகனுடைய அருளாலே தேவர்கள் முருகனை வணங்குவதற்காக இலையாக மாறி நிற்கிறார்கள். அதனால முருகனுடைய 12 கரங்களும் அந்த இலையில இருக்கிறதுனால சகலவிதமான நோய்களும் அதை உண்டால் அந்த விபூதியை பூசணும்னா குணமாகும்னு எங்க முருகனுக்கு இருக்க பெருமை. இதெல்லாம் ஒரு பகுதி இருந்தாலும் அந்த திருச்செந்தூர்ல மேலிருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கோவிலினுடைய வடிவம் ஓம் அப்படின்ற வடிவத்தில் அந்த திருச்செந்தூருடைய வடிவம் உண்டு. அதுக்கு திருச்சீர் அளவாய் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு பெயர் உண்டு. இது போக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் எடுத்துட்டோம்னா முருகனுடைய குடவரை கோவில்.
ஆமாம்.
அந்த குடவரை கோவில் அதை தானே நானும் சொன்னேன். அந்த குடவரை கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் கிடையாது. முருகனுடைய வேலுக்கு பாலாபிஷேகம் செய்யும் ஆலயம் இது அப்படின்னா அது நம்ம மதுரையில் திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்தில்
அது மட்டும் இல்லை, எல்லா நவாப்பழ மரத்துலையுமே ஆடி மாதம் அந்த நேரத்தில் தான் நவாப்பழம் காய்க்கும்.
கிடைக்கும்.
ஆனால் நம்ம பழமுதிர் சோலை மதுரையில் அழகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பழமுதிர் சோலையில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா ஐப்பசி மாதம் தான் நவாப்பழம் பாய்க்கும்.
ஆமாம். ஓ
ஏன் அப்படின்னா முருகனுக்கு உகந்த மாதம் சஷ்டி எதில் வருதான்? ஐப்பசியில் வரும். அதனால் முருகனுக்கு உகந்த அந்த இடத்துல நாவற்கனிக்காகத்தானே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு அவைகிட்ட கேட்டார்.
அவை
அதனால் அதற்கு அதை இன்னைக்கும் எடுத்துக்காட்டும் விதமாக ஐப்பசி மாதம் நாவற்கனி காய்க்கக்கூடியது எங்க அப்படின்னா அதுவும் எங்க மதுரையில் இருக்க பழமுதிர் சோலையில். இப்படி நிறையா பெருமைகள் கொண்ட எங்க முருகப்பெருமான் எங்களுடைய குல.
இல்லை, உண்மையுமே முருகனுக்கு பெருமை கொடுத்த இங்கே வந்திருக்கும் அதாவது சிவரஞ்சனி அவர்களுக்கு எங்களது விழா கமிசார்கள் எல்லாருக்கும் சார்பாக ஜோர் கைத்துட்டுங்க.
நன்றி நன்றி.
அதாவது அதுதான் ஒவ்வொருத்தரையும் ஒரு திறமைகள் இருக்கு, ஆனால் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது.
இல்லை,
எப்படி?
நான் எதிர்பார்த்து வந்தது பக்கத்தில் வேற ஏதாவது இருக்கும் பேசலாம்னு நினச்சி வந்தேன்.
சரி,
அது எங்கே இருக்குன்றது ஒரு இதாக இருக்குது. அதனால் மொத்தத்தில் எங்கள் குலக்கடவுளை பற்றி பேசிட்டா முடிஞ்சு போச்சுல.
அருமை அருமை.
அவரை பற்றி பேசுகிறது தானே வாய்ப்பு. ஆமாம், ஏன்னா விழாவே அவருக்காக தானே.
முருகனுக்கு பெருமை கொடுக்கறது தானே நீங்கள் வந்திருக்கீங்க.
முருகனோட புகழ் பாடுறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய கிராமத்தார்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் குடும்பத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை அமைத்த மதிப்பிற்குரிய மாமா எம் ராஜா அவர்களுக்கும், மேலும் இந்த ஒளிப்பதிவு காணொளி அப்படின்றது யூடியூப்ன்றது இன்றைக்கி நாங்கள் இங்கே பேசுகிறது இந்த கிராமத்தோடு முடிஞ்சு போயிடும்.
பேசுறதுக்கும் அமைப்பாளர் தம்பி. ஆமாம்,
இல்லை ஒருவேளை பக்கத்தில் இருந்து யாராவது வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு. ஆனால் நம்ம தம்பி தமிழன் கலாச்சாரம் மதிப்பிற்கும் அன்பிற்குரிய தம்பி பாண்டி, குருவியந்தல் பாண்டி அவர்கள் மூலமாக உலகம் பூரா யாரெல்லாம் இந்த நாடகம் பார்க்குறாங்களோ வெளி மாவட்டங்களில் காணொளியின் மூலமாக உலக மக்கள் அனைவருக்கும் நாடக கலையை எடுத்து செல்லக்கூடிய அன்பிற்குரிய தம்பி குருவியந்தல் பாண்டி, தமிழன் கலாச்சாரம் அன்பு தம்பி அவர்களுக்கும் அனைவருக்கும் பணிவான வணக்கம், நன்றி. அண்ணன் அன்பு எங்கள் அன்பு அண்ணன் முருகப்பா, இன்றைக்கு அவர் இல்லாத ஒரு இழப்பு உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு இழப்பு.
அவர் கலைஞர், நீங்கள் தான்
ஆமாம், அப்படிப்பட்டவர் அவர். ரொம்ப அவர் வந்து நான் பேசுகிறதெல்லாம் அவருக்கு சொல்லுவார், நல்லா இருக்குப்பா, நல்லா பேசுகிறப்பா அப்படின்னு என்னை எப்போதுமே வாழ்த்தக்கூடிய ஒரு அப்பா மாதிரி எனக்கு அவர்.
பாராட்டுவார்.
அப்படிப்பட்டவர் இன்னைக்கு இல்லை அப்படின்றது உண்மையாகவே ரசிகர்களுக்கு எவ்வளோ வருத்தமோ அது மாதிரி நிறையா கலைஞர்களுக்கும் அவர் பாடக்கூடிய பாடல்கள், அவர் பேசக்கூடிய பேச்சு, நிறையா நாடகங்கள் நடிக்கக்கூடியவர். ஒரு நாடகம் மட்டும் இல்லை, அவர் நிறையா நாடகம் தெரிந்தவர், ஒரு குரு அப்படின்ற ஸ்தானத்தில் இருக்கவர்.
அதான் உண்மை.
அன்பு அண்ணன் நினைவாக அவருக்கு அன்பளிப்பு இருந்தாலும் எந்த கலைஞர்களுக்கு அன்பளிப்பு அளித்திருந்தாலும் அது நன்றி, மதிப்பிற்குரியது. வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுவராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி, அலைமகளும்
மலைமகளும் மலைமகளும்
குழுவிருக்கும் ராத்திரி.
மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும்
தூங்க வைக்கும் ராத்திரி,
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
மூடுவதும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும்
தூங்க வைக்கும் ராத்திரி,
துவண்டு வீழும் பூமிக்கெல்லாம் அமைதி.
சேருவதும் ராத்திரி.
நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, வியர்க்கு 9 நாள் நவராத்திரி. நடுராத்திரி நெஞ்சையற்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே.
சேருவதும் ராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே.
சேருவதும் ராத்திரி
காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, இளம் கன்னியர்க்கு 9 நவராத்திரி. காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, கன்னியர்க்கு 9 நவராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி நவராத்திரி சுவராத்திரி
மலைமகளும் மலைமகளும் கொழுவிருக்கும்
ராத்திரி
மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி.
பாலைநிதழ் முல்லை மருத குறிஞ்சி என்ற ஐவக நிலங்களிலே இந்த குறிஞ்சலத்தை பரிமாளித்து வரும் நம்பை தலைவனுக்கு வள்ளி என்ற பெருமகளாக வளர்க்கப்பட்டு நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்று என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை, வருவார்கள். அவர்கள் வரும் வரை எதிர்பார்ப்போம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் பாடி கடலாடும்.
உள் திருப்புகழ் பாடி கடலாள். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ,
பார்வையில் கொடுக்கும் அன்பு பணம் பழனியிலே இருக்கும் கந்த பணம்
பழனியிலே நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் தோலையில் முதிர்ந்த பணம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உள்,
சில்யார மயிலாட தோட்டம் உண்டு,
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உள்,
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு,
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை.
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கணநாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
மதிப்பிற்குரிய நன்றி ஐயா அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம், நன்றி.